ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ கல்யாண வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் அதிகமாக செய்வாங்க அங்கே, நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். அதே சேம் மெத்தட் தான், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஆனியனை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் இதுக்கு ஒரு ஆனியன் மட்டும்தான் எடுத்துருக்கேன். இதுக்கு மெயின் வந்து டொமேட்டோ, தக்காளி தான் அதிகமாக சேர்க்கணும். அதனால் ஆனியன் வந்து ஒரு ஆனியன் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா டொமேட்டோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மெயின் வந்து நம்ம டொமேட்டோ தான் அதிகமாக சேர்க்கணும். அதோட பாசி பருப்பு சேர்ப்போம். இப்போ உள்ள தக்காளியில் வந்து புளிப்பு அதிகமாக இல்லாத காரணத்தினால் கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்க்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா வெண்டையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் எங்கள் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்சதை பறிச்சுட்டு வந்தது தான். நல்ல ஃப்ரெஷ் பீஸ், நல்லா லென்த்தானதெல்லாம் மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன காயாக இருந்ததை எடுத்து நான் எடுத்து வெட்டுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். பறிச்சுட்டு வந்து ஒரு சில மணி நேரத்தில் இதை ரெடி பண்ணேன். இப்போது வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறமா வெண்டைக்காய் வந்து கல்யாண வீட்டில் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து நாங்கள் பாயில் பண்ணுவோம். புளித்தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதோட மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக விடுவோம். அப்போ அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. அதனால் புளித்தண்ணி ஊற்றி வேக வச்சு வடிகட்டி தான் அடுத்து தான் அதை வந்து நம்ம ஆனியன் டொமேட்டோ எல்லாம் வதக்கி அதில் சேர்ப்போம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கம்மியாக இருக்கிறதுனால அதே மாதிரி செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக ஆயில் விட்டு இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன் இந்த மாதிரி. அப்புறமா ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு, கடுகு சேர்க்கலாம். அப்புறமா உளுந்தம் பருப்பு சேர்க்கலாம். அப்புறம் ஜீரகம் சேர்க்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்க்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் கீறி வச்சோமா அந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். அப்புறமா ஆனியனை சேர்த்துக்கலாம்.
அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த கடலை எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் தக்காளி சேர்க்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் மசாலா சேர்க்கலாம். சாம்பார் பவுடர் சேர்க்குறோம். அப்புறமா தனியாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம். அப்புறமா சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்க்குறோம். அப்புறம் காயத்தூள் கொஞ்சம் சேர்க்கலாம். அப்புறமா ஜீரக பவுடர் அதோட கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காயை இதோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாயில் பண்ணி வச்ச பாசி பருப்பை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சிலவங்க பாசிப்பருப்பு ப்ளஸ் உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி சேர்ப்பாங்க. நம்ம வந்து பாசிப்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இதுவே போதுமானதான். இதுக்கு திக்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா ரொம்ப திக்காக இருக்கும், நல்லா இருக்காது. சிறுபருப்பு மட்டும் சேர்த்தாலே போதுமானது தான். இப்போ இதோட நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனை வரும், அதனால் நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கலாம். இதுக்கு மெயின் வந்து கல்யாண வீட்டில் எல்லாமே லைட்டாக வெல்லம் போடாமல் செய்ய மாட்டாங்க. லைட்டாக வெல்லம் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கடைசியாக தேங்காவை துருவி சேர்க்குறோம். அதோட ஃபினிஷிங் டச் மல்லி இலை போடுறோம். அப்புறம் ஒரு மிக்சிங் பண்ணுறோம். வெண்டங்காய் பச்சடி ரெடி. கல்யாண வீட்டு வெண்டைக்காய் பச்சடி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுரேஷ்.